வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி தொண்ணூத்தி இரண்டில் இரண்டு அசுரகாண்டம் இருபத்தி ஒன்பது இந்திரன் அர்ச்சனை படலம் என்ற திருவிருத்தங்களை தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம், இந்திரன் அருச்சனை படலம். கொடியுரு கொண்டு முன்னம் குண்டிகை இருந்த பிள்ளை படிமிசையதனைத் தள்ளப் படர்ந்த காவிரியின் தன்மை விடலரும் தலையின் நீக்கி வியநெறிப் படுத்தலோடும் அடிகளின் அருளாற் செல்லும் ஆருயிர் போன்றதன்றே. பண்டொரு தந்தியானோன் படர் சிறை புள்ளாய்த் தள்ள குண்டிகை இருந்த நீத்தங் குவலயம் படர்ந்த பான்மை எண்டருந்தடையால் வல்லோன் இருங்கடத்திட்ட பாந்தள் மண்டலத்தொருவன் நீப்ப வழிக்கொளல் போன்றதன்றே. ஏதத்தின் ஒழுக்கு நீக்கும் இறைவன் நூல் ஒழுக்கும் தொல்லை வேதத்தின் ஒழுக்கும் நோற்று வீட்டினை அடையும் நீரார் போதத்தின் ஒழுக்கும் எங்கோன் புரிதரு கருணை என்னும் ஓதத்தின் ஒழுக்கும் என்ன காவிரியோடிற்றன்றே. தள்ளரும் பறவை ஏழும் தரணியைச் சூழ்ந்து நின்ற உள்ளுரு தொடர்பு நாடி யாவையும் ஒருங்கு நண்ணி பொள்ளெனப் புகுந்ததென்ன புவியலாம் பரவி ஆர்த்து தெள்ளிதிற் கலங்கி நீத்தம் தெளிகிலா தொழுகிற்றாமால். தெண்டிரை புணரியெல்லாம் தினை துணையாக வாரி உண்டருள் முனிவன் தீர்த்தம் ஒன்றினை வேண்டுமெல்லை அண்டர்தம் பெருமான் நல்க அன்னவன் கரத்திலேந்தும் குண்டிகை புனர்க்கு நேரா கூறுதற்குவமை உண்டோ. தொல்லையிற்குரியோன் வந்தான் துய்க்குமோ இன்னுமென்னா வல்லையில் தழைகள் பற்றி வாரிதி கூவிப்பாரின் எல்லையில் படர்ந்ததென்ன இலை செறி பொதும்பர் ஈட்டம் ஒல்லையிற் பறித்து மேல் கொண்டோடியதொலிகொள் நீத்தம். சந்தமும் அகிலும் சங்கும் தரளமும் கவரிதானும் சிந்துரத்தேரும் பொன்னும் மணிகளும் திரைமேற்கொண்டு வந்திழி நதியின் தன்மை வருணன் இப்பொருள்களெல்லாம் இந்திரன் தன் பால் ஓச்ச ஏகுதல் போன்ற மாதோ.
வரையெனும் தடம் பொற்றேறும் மதகரித் தொகையும் மாந்தர் நிறைகளும் தரங்கமாவும் நெறிக்கொடு மகவான் தன்பால் விரைவொடு சேரல் சூரன் விண்ணவர் கரசன் மீது பொற விடுத்த ஆனை வெள்ளம் போவன போன்றதன்றே. ஆவதோர் இணையவாற்றால் அலையினால் அகல்வான் முட்டி காவதம் பலவாயான்று காசினி அளந்து கீழ்ப்பால் போவதோர் பொன்னி நீத்தம் புரந்தரன் இருந்து நோர்க்கும் தாவருவனத்திற் போதார் தன் தலை புகுந்ததன்றே. ஓடு நீர் நீத்த பொன்னி ஒல்லையில் காமர் காவில் பீடுற வருதலோடும் பேதுரு மகவான் காணா ஆடினான் நகைத்தான் எங்கோன் அருச்சனை முடிந்ததென்று பாடினான் முதல்வன் தாளை பரவினான் படர்ச்சி தீர்ந்தான். சீரினை அகற்றி நீங்கா திருவினை மாற்றித் தொல்பேர் ஊரினை கவர்ந்து தன்னோர் உயிருக்கும் இறுதி நாடும் சூரனை வென்றால் என்ன தொலைவிலா மதர்ப்பு மிக்கான் ஆரவன் உளத்தில் கொண்ட உவகையை அறைதற்பாலார். பாடுரு பொன்னி நீத்தம் பாய்தலும் மகவானே போல் வாடுகின்ற தன்கா வல்லையில் கிளர்ச்சி எய்தி ஆடுரு பசி நோயுற்றோர் அரும்பெறல் அமிர்தம் வந்து கூடுற நுகர்ந்தால் என்ன குளிர்கொடு தளிர்த்ததன்றே. வானிறைகின்ற கொன்மூவார் துளிதலையப்பின்றை கானிறை மரனும் பூடும் வல்லியும் கவின்றால் என்ன மேனிறை அடைகள் மல்கி விரிதரு சினையும் போதும் தானிறைகின்றதம்மா சதமகன் வளர்த்த பூங்கா. வானிலமளவிட வளர்ந்த புன்னைகள் ஆனவை முழுவதும் அரும்புகின்றன தூநகை நித்திலத் தொடையல் மெய்யுடை நீ நிறமாயவன் நிலை இயதொக்குமால். தன்னுரு பாசடை தயங்கு புன்னைகள் கண்ணுரு வியன் சினை கவினப் பூத்தன எண்ணுரு தாரகை ஈண்டி மொய்த்திட விண்ணுரு முகிலினம் விளங்கிற்றென்னவே. பண்படும் அழியினம் பயிலுறாதன சண்பக அணிமரம் தயங்கிப் பூத்தன எண்படு தபனியத்தி என்ற போதினை விண்படு தருக்கொடு மேவல் போன்றவே. புயற்படலந்தொடும் புதுமென் பாடலம் வியற்பட மலர்ந்த பூ விழுமென் வண்டினம் அயற்பட பூதுவான் பயந்த கம்மியன் செயற்படு மணிச்சிறு சின்னம் போலுமால். விண்டொடர் மதி கதிர் மிளிரும் தாரகை கண்டிட வைகலும் கணிப்பில் கண்ணடி மண்டல நிறைத்து மண்மாது வைத்தன கொண்டலை அளவிய கோங்கு பூத்தவே.
மாமலர் கொன்றையும் மணிமென் பூவையும் தாம் இரு புடை உறத் தளிர்த்த செய்யமா ஏ முருமாலயன் இடையில் வந்தெழு தோ மறு பரம் சுடர் தோற்றம் போன்றவே. ஆதவன் மீது போய் அசையும் தாழைகள் மேதகு பாளைகள் மிசை தந்து உற்றன பூதலம் அணங்கினார் புனைய நீட்டிய கோதரு நித்தில கோவை போன்றவே. பச்சிரமேனிய வரை கொள் காட்சிய பச்சிளம் பூகம் வெண்பாளை கான்றன நச்சுறு சோலையா நங்கை கெண்ணிலார் எச்சமில் சாமரை இரட்ட ஏந்தல் போல். மேல் திகழ் செங்கர வீரம் ஆனவை ஆற்றவும் சினைதொறும் அரும்புகின்றன நாள் தடம் புயம்முடை நாதற்கு இந்திரன் ஏற்றிய மணிச்சுடர் என்னல்லாயதே. அல்லிடையின்றியே அலர்ந்த மாலதி வல்லிகள் தருவெனும் மகிழ்னர் தங்களை புல்லுவ பகலினும் பொருந்துமோ எனா முல்லைகள் மலர்ந்தன முறுவல் செய்வ போல். ஆசருவாவியில் அலர்ந்த காவிகள் பாசடை இடை இடை பரவுகின்றன தேசுரு தருநிழல் திருவில் துஞ்சிய வாசவன் விழிகளின் மல்குகின்றவே. தொல்லையின் முறை நெறி ஒரு வித்தோயமேல் வல்லையில் அங்கிகள் வந்துற்றாலென அல்லியும் சேயன அறத்த ஆம்பலும் புல்லிய கிடங்கி நிற்பொலிந்து பூத்தவே. பாயிரும் புனல் கயம் பரந்த பாசடை ஆயின இடையிடை அவிழ்ந்த பங்கையச் சேயலர் வண்டினம் திளைப்பச் சேர்வன காயரி புகையொடு கானம் புக்க போல். எண்ணும் இத்தருக்களும் கொடியும் ஏனவும் கண்ணுற மலர்வதும் அரும்பும் காட்சியும் வண்ணம் அது எற்று எனின் மாலை செக்கரும் விண்ணுறும் உடுக்களும் விரவிற்று வக்குமால். இந்திரன் மகிழ்வுற இணைய பான்மையால் நந்தனவனம் எல்லாம் நன்று பூத்தலும் அந்தணன் மலர்கொடே ஆதிக்கு அன்பினால் முந்துரு பூனை முயல முன்னினான். விடியல் வைகறை தனின் மேவி வண்டு தேன் புடையொரு முன்னரே புரையிலாததோர் கடிமலர் கொய்தனன் கொணர்ந்து கண்ணுதல் அடிகளில் விதிமுறை அருச்சித்தானரோ. அப்பெருநான் முதல் ஆதி அண்ணலை இப்படி அருச்சனை இயற்றி வைகலும் ஒப்பர நோற்றரோ உம்பர் கோமகன் வைப்பு சண்பக வனத்தின் வைகினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வடிமனார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோ.